தமிழ் தெலுங்கு படங்கள்ல ஓய்வு இல்லாம நடிச்சிட்டு இருக்கேன். ரசிகர்கள் மத்தியில சிறந்த நடிகை அப்படின்ற பெயரும் வாங்கிட்டேன். என்னோட சினிமா வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், சினிமாவில அறிமுகமான போது எந்த திட்டமும் இல்ல, டைரக்டர்கள் சொல்லி கொடுத்ததை செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க kajal agarwal. திரையுலகில் முன்னணி கதாநாயகியா வளருவேன் அப்படின்னும், சினிமா தான் இனிமே என்னோட உலகம் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ஒவ்வொரு படத்திலையும் ஃபர்ஸ்ட் நான் நடிக்கிறதுக்கு சொல்லும் போது இதுதான் என்னோட கடைசி படம் அப்படின்னு நினைச்சுதான் நடிப்பேன். ஆனா காலம் என்ன சினிமாவுல நிரந்தர நடிகையாக்கிடுச்சு. இப்ப கூட பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு இருக்கு. எல்லாருமே என்ன மூத்த நடிகை அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதனால எனக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு. இனி புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவேன். வர படங்களை எல்லாம் நடிக்க மாட்டேன். நல்ல கதையம்சம் இருக்க படங்களை மட்டுமே செலக்ட் பண்ணி நடிப்பேன். கேரக்டர்ஸ் எனக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கணும். அப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் கிடைச்சா மட்டும்தான் நடிப்பேன். அது மட்டும் இல்லாம முன்னாடி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க மாட்டேன். நிதானமா கதைகளை தேர்வு செஞ்சு செலக்ட் பண்ணி நடிப்பேன். வாழ்க்கை ரொம்பவும் சின்னது, ஒவ்வொரு வினாடியையும் அனுபவிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்படி kajal agarwal சொல்லியிருந்தாங்க.